திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்திற்கு வடமாநில தொழிலாளர்களை அதிக அளவில் அழைத்து வந்து கூட்டம் சேர்த்துள்ளது அம்பலமாகியுள்ளது. பிரதமர் கலந்து கொள்ளும் கூட்டம் என்றாலும் அங்கு எதிர்பார்த்த அளவுக்கு மக்கள் வரவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் திருப்பூர், கோவை, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பணிபுரியும் வடமாநில தொழிலாளர்கள் ஏராளமானோர் வாகனங்கள் மூலம் பாஜகவினர் கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்டு இருக்கைகளை நிரப்பியிருக்கிறார்கள். இதற்காக ஏராளமான பின்னலாடை, நூற்பாலைகள் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு பாஜகவினர் வலியுறுத்தலால் விடுமுறை அறிவிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. கூட்டம் நடைபெற்ற திருப்பூர் மாவட்டத்தில் வடமாநில தொழிலாளர்கள் கூட்டத்துக்கு செல்ல மறுத்ததால் சில நிறுவனங்கள் சார்பில் ஊதியத்துடன் விடுமுறை அளிக்கப்பட்டு அவர்கள் பாஜக கூட்டத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.